வேறு லெவலில் எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசியா வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இசை முன்னாடி ஒரு முக்கியமான ஒருத்தவங்க வந்து வந்திருக்காங்க ஆசிரமத்துலேருந்து. அவங்க பேர் மீனாட்சி. வாங்க வாங்க, உங்களுக்காக தான் நான் காத்துட்டு இருந்தேன். ஸ்ரீஜா இவங்களை பார்த்த உடனே தூக்கி வாரி போட்டுருது. என்னது, நம்ம அப்பாவுக்கும் நமக்கும் தெரிஞ்சவங்க, இவங்களுக்கும் ரொம்ப நெருக்கமானவங்களா? என்னை பார்த்துட்டா நிச்சயம் நான் வந்து அவரோட பொண்ணுன்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு இசை சொல்ல வேண்ட வேண்டிய விஷயம் எல்லாமே வந்து உண்மையாயிடுமே. இப்போ நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு தெரியாமல் பதறி அடிச்சுக்கிட்டு ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. என்னது, உன்னோட ஒரு மருமக இங்கே இருக்கா, மூத்த மருமகளை காணுமே அப்படின்னு சொல்கிறப்ப சிந்தாமணி வந்து நான் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து போகிறாங்க. ஏய் வா போகலாம், நான் வரல, சும்மானு இரு, நீ மட்டும் இப்போ வரலன்னு வச்சுக்கிங்க, யாரோ ஒருத்தவங்க மீனாட்சின்னு வந்திருக்காங்க, அவங்கள அழைச்சிக்கிட்டு சுபத்ரா இங்கே வந்துடுவாங்க, அதுக்கப்புறம் நல்லா இருக்காது பார்த்துக்க அப்படின்னு சொல்லும்போது சரி சரி நானே வரேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கூட்டத்தில் வந்து அப்படியே வந்து நிற்கிறாங்க ஸ்ரீஜா. அப்போன்னு பார்த்து டக்குன்னு வந்து மீனாட்சி வந்து ஏஞ்சிடுறாங்க. நீயா ஸ்ரீஜா, நீ என்னம்மா இங்கே அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே ஒட்டுமொத்த குடும்பமும் பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. நான் தான் ராகவோட மனைவி, இந்த வீட்டோட மூத்த மருமக அப்படின்னு ஸ்ரீஜா வந்து தன்னைத்தானே வந்து அறிமுகப்படுத்தி வச்சுக்கிறாங்க. அப்படியாம்மா, சரிம்மா சரிம்மாங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப ஆப்போசிட்லேருந்து உனக்கு ஸ்ரீஜாவை பற்றி தெரியுமா? ஆ நல்லாவே தெரியும்னு மீனாட்சியை பேச விடாமல் ஸ்ரீஜாவே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அத்தை எனக்கு தெரியும் அத்தை, நான் வந்து ஏகப்பட்ட வாட்டி இவங்களுக்கு இதே மாதிரி நான் காசெல்லாம் கொடுத்துருக்கேன். நானும் அப்பா இருந்தப்பையும் இது எல்லாத்தையும் சேவகம் போல தான் சூப்பராக வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படியாம்மா, ரொம்ப நல்ல விஷயமா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, ஆமாம் அந்த பொண்ணு நல்ல பொண்ணு தான், உனக்கு வீடு தேடி வந்திருக்கிற எல்லா மருமகளும் தங்கமான பொண்ணு தான் அமைஞ்சிருக்காங்கங்கிற மாதிரி சுபத்ரா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப, சுபத்ரா உன்கிட்ட கொஞ்சம் ரகசியமாக தனியாக பேசணும் சரியா அப்படின்னு சொல்லும்போது, அப்படி என்ன பேச போகிறீங்க, எங்கள் முன்னாடியே சொல்ல வேண்டியதானே? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, சின்னதாக ஒரு பரிசு கொடுக்க போகிறேன், மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து சுபத்ராவும் வந்திருக்கிற மீனாட்சியும் ரூமுக்குள்ளே வந்து போயிட்டுருக்காங்க. அவங்க போனால் போட்டோம், நம்மளை பற்றி எதுவும் பேசுகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அப்பாடா இந்த பிரச்சனையை எப்படியோ வந்து சமாளிச்சாச்சுன்னு சொல்லிட்டு ஸ்ரீஜா மாட்டுக்கும் அவங்க ரூமுக்குள்ளே வந்து போகிறாங்க. சுபத்ரா வந்து கேட்குறாங்க மீனாட்சி கிட்ட ரூமில் தன்னந்தனியாக இருக்கிறப்ப, நீ எதுக்கு என்கிட்ட தனியாக பேசணும்னு சொன்ன? நீ ரொம்ப நாளாக எதுக்காக ஆசைப்பட்டியோ அந்த விஷயத்தை வந்து பேசதான் நான் இப்போ வந்தேன். நான் வாசலில் கேட்டேனேம்மா உன்னோட கல்யாண நாளை கொண்டாடணும்னு, நீ ஏம்மா ஒத்துக்க மாட்டேங்கிற? எங்கள் வீட்டில் விஷாலும் ராகவும் அவங்க ஒய்ஃபை வந்து மனைவியாக ஏற்றுக்கவே இல்லை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் இப்போ கல்யாண நாளை கொண்டாடினா சரிப்பட்டு வராது, பசங்க எல்லாரும் விருப்பப்படுறாங்க, நீ கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம். நான் சரி இப்போ உனக்கு ரொம்ப நாளாக வந்து பேசிகிட்டு இருந்தோம்ல, அதை நான் கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லி ஒரு கவரில் யாரோடையோ ஃபோட்டோ வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஹஸ்பண்டுடைய ஃபோட்டோவை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதை திறந்து பார்க்குறாங்க. அது பிளாக் அண்ட் ஒயிட் ஃபோட்டோவாக இருக்குது. ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தது ஃபோட்டோ போல இருக்குது. டக்குன்னு பார்த்தோன்னே சுபத்ரா அம்மாவுக்கு வந்துச்சு பாருங்கள் சந்தோஷம், பேரானந்தமாக இருக்காங்க. எப்படி மீனாட்சி இந்த ஃபோட்டோ வந்து கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து அப்படியே மீனாட்சியை வந்து கட்டி பிடிக்கிறாங்க. என்ன பண்ணு எது பண்ணுன்னே தெரில. ஓகேம்மா, நீ சந்தோஷப்படுவேன்னு தெரிஞ்சு தான் நான் இப்போ உன்கிட்ட வந்து இதை கொடுத்தேன். இப்பயாவது நீ ஒத்துக்கலாம்ல, நான் தான் எங்கள் வீட்டோட நிலமை சொன்னேன்ல, அவங்க நிம்மதியாக சந்தோஷமாக இருந்திருந்தா அவங்களே இது எல்லாத்தையும் தலைமை தாங்கி எடுத்திருப்பாங்க. அவங்க இப்படி கஷ்டத்தில் இருக்கிறப்ப நான் மட்டும் வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருந்தால் அது சரி வராது. வேறு யாருக்காவது ஏதாவது ஒரு விசேஷம்னா முன்ன நின்று நானே நடத்தி வச்சுருவேன். ஆனால் எனக்கு நானே வந்து முன்ன நின்று நடத்தி வச்சா நல்லா இருக்காது. நீ சொல்கிறதும் கரெக்டு தான். ஆனால் உன்னால் ஆசிரமத்தில் இருக்கிற எல்லாரும் சந்தோஷமாக இருப்பாங்க, அதுக்கு எந்த குறையும் இருக்காது. ஆனால் நான் வரலை, மற்றபடி என்னென்ன எப்போதும் பண்ணுவேனோ அது எல்லாத்தையும் பண்ணிடுவேன். நான் மற்றவங்களுக்காக பேசலம்மா, அதில் உன்னோட சந்தோஷமும் இருக்கும்ல, அதுக்காக தான் பேசிக்கிட்டு இருக்கேன். என்னை பொறுத்தளவு நீயும் தான் என்னோட பொண்ணு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என் பொண்ணுக்காக நான் பேசுகிறதுக்கு எனக்கு உரிமை இல்லையா என்ன அப்படின்னு சொல்லி மீனாட்சி அம்மா வந்து பேசும்போது, நீங்கள் கரெக்டாக சூப்பராக பேசுகிறீங்க, இல்லைன்னு நான் உங்களுக்கு உரிமைன்னு சொல்ல முடியுமா என்ன? நம்ம எல்லாம் அப்படியா பழகியிருக்கோம், எல்லா உரிமையும் இருக்குது. ஆனால் நான் தான் காரணத்தை சொல்லிட்டேனே, இனிமேட்டு என்னை வற்புறுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெளில வராங்க. அந்த இடத்துல இசை வந்து கேட்குறாங்க, என்ன அத்தை வந்து கல்யாண நாளை கொண்டாட ஒத்துக்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைம்மா, என் பேச்சை இது நாள் வரைக்கும் தட்டினதே இல்லை நம்ம சுபத்ராமா. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என் பொண்ணு என் பேச்சையே வந்து கேட்க மாட்டேங்கிறா, அதுதான் என் மனசுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. இருப்பினும் அவளோட சூழ்நிலை வேற என்னமோ, அது என்ன சூழ்நிலை, அப்படி என்ன பரிசு கொடுத்தீங்கன்னு ஸ்ரீஜா கேட்கும்போது, அதெல்லாம் எதுக்குமா உங்களுக்கு, அது எங்களோட தனிப்பட்ட விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. இசையும் நம்ம வர்ஷினியும் தன்னந்தனியாக வந்து பேசுகிறாங்க. என்னடா அது இப்படியெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்களே, இப்போ எப்படி அவங்கள சந்தோஷமாக வந்து வச்சுக்கிறது? இந்த வீட்டில் இருக்கிற எல்லா நிகழ்ச்சியும் அவங்க வந்து ஏற்பாடு பண்ணது தான். ஆனால் அவங்களுக்கு ஒன்று நான் மட்டும் வேணான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, இதுக்கு மேலே நம்ம என்ன யோசிக்கிறது தெரியல அப்படின்னு சொல்லும்போது, வர்ஷினி நீ வேணா கேட்குறியா அக்கா, நம்ம ரெண்டு பேரும் வேணால் போய் கேட்கலான்னு சொல்லிட்டு சுபத்ரா முன்னாடி இசையும் நம்ம வர்ஷினியும் போய் நிற்கிறாங்க. நீங்கள் எதை பற்றி கேட்க வரீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, தயவு செஞ்சு நீங்கள் இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க எடுத்த உடனே. அத்தை ஏன் அத்தை இப்படியெல்லாம் வந்து பண்ணுறீங்க அப்படின்னு ராகவும் பின்னாடி வந்து கேட்குறாங்க. அம்மா நீ செய்கிறது தான் நல்லதுக்கே இல்லை, முன்ன விட பல மடங்கு நாங்கள் இந்த விஷயத்தில் வந்து கொண்டாடணும்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு சந்தோஷமாக ஆனந்தமாக வந்து பேசும்போது, ராகவும் நீ சொல்கிறது எல்லாம் புரியாமல் இல்லைப்பா, இனிமேட்டு இதை பற்றி பேசாதீங்க, என் மனசு கஷ்டமாக இருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா விட்டுறணும்னு சொன்னோன்னே அம்மாவோட பிடிவாதத்தை இனிமேட்டு யாராலையும் மாற்ற முடியாது, நம்ம கையில் எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு ராகம் மட்டும் அங்கேருந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க.
அத்தையோட விருப்பத்துக்கு எதிராக நம்ம எதுவுமே வந்து செய்யக்கூடாதுன்னு நம்ம நினச்சோம். ஆனால் இப்போ அவங்கள கல்யாண நாளை நம்ம கொண்டாடியே ஆகணும். என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வர்ஷினியும் இசைவாணியும் சூப்பராக வந்து தந்திரமான முறையில் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. ஸ்ரீஜா ஒரு பக்கம் ரூமில் இருந்தாங்கன்னு சொன்னல, அவங்க வந்து உட்காந்து நல்ல வேளை மீனாட்சி அம்மா நல்லபடியாக இந்த வீட்டை விட்டு போகும்போது எதுவுமே வந்து சொல்லலை. அப்பா பேரெல்லாம் சொல்லியிருந்தாங்க, அப்புறம் தலைகீழாக இருக்கும். இப்போ என்னடா புது வகையான பிரச்சனையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. சொல்லுமா, என்ன விஷயம்? அப்பா, மீனாட்சின்னு ஒருத்தவங்க இருக்காங்களே, அந்த ஆசிரமத்துலேருந்து வருவாங்களே. ஆமாம், அவங்க இந்த வீட்டுக்கு ரொம்ப நெருங்கின சொந்தமாச்சே. என்னம்மா சொல்கிற? நமக்கும் அவங்க ரொம்ப தெரிஞ்சவங்களாச்சே. உன்னை பார்த்தாங்களா? என்னை பார்த்தா தான் உண்டுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம நன்கொடை கொடுத்தது, அது பண்ணது, இது பண்ணதுன்னு எல்லாத்தையும் வந்து சொல்லி வச்சாச்சு. இருப்பினும் எனக்கு கொஞ்சம் கவலையாக தான்ப்பா இருக்குது. இன்றைக்கி ஒரு நாள் சமாளிக்கலாம், ஆனால் டெய்லி டெய்லியும் சமாளிக்கணும்னு நினச்சா எனக்கு கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது. இருந்தாலும் வந்த எண்ணத்தை நான் கைவிட மாட்டேன்ப்பா, எப்படி இருந்தாலும் சாதிச்சு காட்டுவேங்கிற மாதிரி ஸ்ரீஜா வந்து அவங்க அப்பா கிட்ட சொல்லிவிட்டு அப்படியே ஃபோனை வச்சிடுறாங்க. வந்தவங்க உங்களுக்கு தெரியுமா, இதுக்காக தான் நீ பயந்தியான்னு சொல்லி சிந்தாமணி வந்து கேட்கும்போது, ஆமாம் அதுக்காக தான் பயந்தேன். நல்ல வேளை அவங்க நம்ம பயந்த மாதிரி எதுவும் சொல்லாமல் இருந்தாங்களே, அது வரைக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி அவங்களும் யோசிச்சுட்டு இருக்காங்க. கீழே என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க? தந்திரமான ரெண்டு ராணிங்க வந்து ஏதாவது ஒன்று யோசிச்சுட்டே இருப்பாங்களே, வேறு என்ன யோசிப்பாங்க, எனக்கே நல்லா தெரியும்னு சிந்தாமணி வந்து ஸ்ரீஜாட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அத்தைக்காக இந்த விழா வந்து வச்சே ஆகணும்னு அவங்க ரெண்டு பேரும் பேசுவாங்க. ஆனால் இந்த நல்ல முடிவை நீ கொஞ்சம் எதுக்கும் எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவெடுக்காத. சத்தியமாக நான்லாம் போய் அத்தைக்கிட்டலாம் பேச முடியாது. அப்படி எந்த இடத்துல அவங்க விழா கொண்டாடுவாங்க? மீனாட்சி இடத்துல தானே. வேறு ஏதாவது இடமா இருந்தாலும் பரவாயில்ல, தேவையில்லாமல் நானே வந்து முன்ன நின்று போய் அவங்கள அடிக்கடி பார்க்குற சந்தர்ப்பமும் சூழ்நிலையெல்லாம் நான் அமைச்சிக்கவே மாட்டேன். அப்படி பண்ணால் எனக்கு தான் வந்து பிரச்சனை வரும். எப்படி இருந்தாலும் அவங்க ஒத்துக்க போகிறதில்ல. நீயும் வந்து நல்ல மருமகன் பேர் எடுக்கணும்னா கண்டிப்பாக வந்து கேட்கலாம்ல. சரின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து சும்மா வந்து கேட்டுட்டு போகிறாங்க. என்னது எல்லாருமே இதை பற்றியே கேட்குறீங்களே, போங்கம்மா அப்படின்னு சொல்லி சுபத்ரா அம்மா வந்து சொல்லிடுறாங்க. அவங்க மனசும் கஷ்டமாக தான் இருக்குது. எல்லாரும் கேட்க கேட்க என்னாலையும் எந்த முடிவும் சொல்ல முடியாமல் இப்படி மௌனமாக இருக்கேனே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது அந்த ஃபோட்டோவை வச்சு ரொம்ப சந்தோஷமாக வந்து பார்த்துட்ருக்காங்க. அந்த ஃபோட்டோக்கும் நம்ம சுபத்ரா அம்மாக்கும் என்ன சம்மந்தம்னு தான் அப்கமிங் எபிசோட் ட்ராக்கை வந்து கொண்டு போக போகிறாங்க. இதை வந்து என்னவா இருக்கும்னு ஸ்ரீஜாவும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட ஏதோ ஒரு வித்தியாசம் தெரியுது. இவ்வளோ நேரம் சோகமாக இருந்தவங்க சந்தோஷமாக இருக்காங்கன்னா அப்படி என்ன தகவல் வந்து கிடச்சிருக்கும், இதையும் கண்டுபிடிக்கணும். நம்ம மீனாட்சி கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுப்போங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.